என்னப்பா நமக்காக இதை பண்ணக்கூடாதாப்பா? கொண்டாடுவோம், don't worry. And music நல்லா இருந்தது சார், வெரி நைஸ். அண்ட் இங்கே சப்போர்ட் பண்ண வந்த நம்ம வெங்கடேஷ்க்கு, அன்பு சாருக்கு, அண்ட் எல்லாருக்கும், நம்ம ராஜாக்கு, அண்ட் எல்லாருக்கும் வந்தவங்க எல்லாருக்கும் thank you. And media support வேணும் வேணும். இங்கே கொஞ்சம் மீடியா தான் வந்திருக்கீங்கல்ல, ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரே ஒரு மீடியாவுக்கு தெரிஞ்சாலும் நாளை காலையில் எல்லா மீடியாவுக்கும் தெரிஞ்சிடும். அண்ட் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நான் நினச்சேன் இந்த பெரிய பெரிய டயசஸ்லாம் ஏறி எல்லாருக்கும் வணக்கம், மேடையில் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் மேடையே இல்லை, பெட்டராக இருக்குது. எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்கணும். 25 பேர் வராங்க, அவங்கெல்லாம் இந்த படத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ இது ரொம்ப சிம்பிளாக. ஆமாம், எப்படியும் இந்த பாட்டு ரிலீஸ் ஆனோடனே நாளைக்கு யூடியூப்பில் வந்துடும். அதை பார்த்து எப்பயுமே நல்லா இருக்குன்னு நல்லா இருக்கு. இந்த சரக்கு சாங்கு ரொம்ப கலக்கல் சரக்கல். இப்போ யாருங்க கலப்படம் சரக்கு சாராயெல்லாம் வித்துட்ருக்காங்க? ஆமாம் ஆமாம், அதுக்கு விஸ்கி இருக்கான், கிக்கு எனக்கு வந்து விஸ்கி இருக்குன்றது. ஓகே, எனிவேஸ், எடுத்தோடனே பயந்துட வேண்டாம். என்ன தெரியுமா, உண்மையில நமக்கு ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம். இந்த பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்னு நான் பார்த்தேன். நல்ல குண்டாக இருந்த பையன் இன்றைக்கி என்னென்னா ஒல்லி குச்சியாக வந்து நிற்கிறான். கிடைக்கிற ப்ரொடியூசர்ஸை மிஸ்யூஸ் பண்ணிக்கிறதும் நாங்கள் தான், சினிமாக்காரங்க தான். இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணி இவங்களெல்லாம் நம்ம இன்னொரு படம் எடுத்து வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம தான் நினைக்கணும், நம்ம தான் ஓட விட்டுறோம். ஸோ இந்த பையன் நீ ஓடாத, இங்கே இரு ஃபைசல், தைரியமாக இரு, கடவுள் இருக்காரு, நீ பட்ட கஷ்டத்துக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும்ல, அது உனக்கு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கிடைக்கும். அண்டு படம் பாருங்கள், ஒரு வாட்டி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. சும்மா ஹோஹோலாம் சும்மா 100 வாட்டி 200 வாட்டி பார்க்குற முடியாதுங்க, யார் படத்தையுமே அவ்வளோ பார்க்க முடியல, சரிங்களா? அண்டு கன்னடத்தை வர வைக்கிறோம், அது நான் முதல்லேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேங்க. படம் நல்லா இருக்கணுமே தவிர படத்துக்கு there is no language, சரியா? அதனால அதை பற்றி இல்லை, நல்லா இருந்தால் படம் பார்ப்பாங்க, கொஞ்சம் கிளாமர் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பார்ப்பாங்க, கொஞ்சம் கதை இருந்தால் கொஞ்சம், அதானே உண்மை. சும்மா ஒன்றுமே இல்லாமல் என்ன பார்க்க, கதையும் இல்லை, இப்போது ஹீரோயின்ஸும் அழகாக இல்லை, பையன் ஹீரோவும் சிக்ஸ் பேக்லாம் வச்சுக்கல, அப்புறம் என்ன தான் பார்க்குறது படத்தில்? அந்த ஒரு பேயை வச்சு பார்த்துட்டு யாரோ ஒருத்தர் ரசிச்சார் பேயை, வெங்கடேஷ் பேயை திருப்பி திருப்பி பார்க்கணும் போல இருக்கான். பேய் நம்பர் கொஞ்சம் கொடுத்துருங்க, அவர் கூப்பிட்டு பார்த்துப்பார். Anyways, thank you very much. It was a pleasant evening. Please இந்த மாதிரி ஆடியோ லான்ச்க்கோ இல்லை டீசர் இல்லை ட்ரெய்லர் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் லுக்குக்கோ இந்த மாதிரி சின்ன இடமா பார்த்து முக்கியமான மெம்பர்ஸை கூப்பிட்டு மட்டும் பண்ணுங்கள். செலவு அதிகம் பண்ணாதீங்க, ஏன்னா திருப்பி வருமானம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்களாம் நிறைய படம் எங்களுக்கு பண்ணணும். Thank you very much. May all God bless you.